මොකද්ද මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ පොයින්ට් එක?
පොත ගන්නකො මැඩම්, පොත ගන්න එකසිය හතලිස් එකයි.
කියන්න මොකද්ද කියලා.
පොත අරගන්නකො.
ච- චමිල් මේ
කවුරු පොත දෙන්නකො උඩට.
සවුන්ඩ් එක නෑ, මයික් එක ගිහිලා තියෙන්නේ මගේ.
ඔව් ඉන්න ඔබතුමා.
Right. Madam, එකසිය හතලිස් එක, the speaker shall be responsible for the management of building, security arrangement and the general administration of the chamber. Madam, මේ කැන්ටිමට කණ්ඩ ගියා රතු බත්තුයි මේ හොදියුයි මේවා විතරයි තියෙන්නේ, වෙන මොකුත් කන්න නෑ පාර්ලිමේන්තුව ඇතුලේ. මොන මගුල් පාර්ලිමේන්තුව මේක? මේ දෙකමාරට කණ්ඩ ගියා කෑම නෑ පාර්ලිමේන්තුවේ.
හරි, ඒක කතානායකතුමාට කියලා අවධානය.
திருகோணமலை வெருகல் பிரதேசத்தில் அந்த மக்களுக்கு வந்து நன்கொடை கொடுக்குறேன்னு போயிருக்கிறீர்கள். கொஞ்சம் போய் அந்த மக்களை வந்து கடைசியாக நன்கொடை கொடுக்குற டிஎஸ் வந்து அனஸ் என்று சொல்லப்படுகின்ற முஸ்லீம் ஒரு டிஎஸ் ஒரு ஆள், டிவிஷனல் செக்ரட்டரி ஒரு ஆள் அந்த மக்களுக்கு எதிராக வழக்கு போட்டு நாலு பேரை அரெஸ்ட் பண்ணி மூன்று பேரை சிறைக்குள்ள போட்டுக்கிறீங்க. அந்த நன்கொடை தாங்கடான்னு கேட்டதுக்கு எவ்வளவு வெக்கமென்று ஜோதிச்சு பாருங்க உங்க சபாநாயகர் அவர்களே. அரசாங்கம் கொடுக்குற நன்கொடை ஏன் எங்களுக்கு இல்லைன்னு கேட்டதற்காக மூன்று பேர் சிறைக்குள்ள, இன்னும் பதினேழு பேரை போலீசார் தேடி கொண்டிருக்கிறார்கள் ராஜகாரிய பாதாக்கிரிமாண்டு. வெக்கம். அதை எங்களுடைய பிறகு பாதுகாப்பு அமைச்சர் எழுப்பி ஓடிட்டார் வெளியால. நல்ல நான் சில விடயங்களை சிங்களத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். ගරු මූලාසන මන්ත්‍රීතුමනි, මම දෙමළ ජාතිවාදී කතා කරන්න යන්නේ හරිද? මම දෙමළ, මම හින්දු. හැබැයි මේ අතේ තියන්නේ අස්කිරිය පීඩේ මට දාපු පිරිත් නූල. තව එකක් තියෙන මග මහානායක හාමුදුරුවෝ දාපු පිරිත් නූල.
மதிய உணவினை உட்கொள்ள சென்றேன். பாராளுமன்றத்தில் உணவு இல்லை. இதெல்லாம் பாராளுமன்றமா என கேட்க விரும்புகின்றேன். நான் தமிழன், நான் இனவாதம் தான் பேசப்போகின்றேன். நான் இந்து மதத்தை வழிபடும் நபராவேன். ஆனால் எனது கைகளில் நான் பிரித் நூலினை கட்டியுள்ளேன். அஸ்கிரிய பீடத்தில் கட்டிய பிரித் நூல் இதுவாகும். நான் விகாரைக்கு சென்ற போது தமிழ் மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் விகாராதிபதிக்கு தெரிவித்தேன். அவர் தெரிவித்த விடயத்தை உங்களுக்கு சொல்லவா? இந்த அரசாங்கம் இன்னும் சிறிது நாட்களே ஆட்சியில் இருக்கும் என அவர் தெரிவித்தார். தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கு தற்போது உங்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டுள்ளது. நானும் எனது வீட்டில் இரு கூரை தகரங்களை கலற்றிவிட்டு இருபது லட்சம் ரூபாவினை பெற்றுக்கொள்ள முடியும் என நினைத்து கலற்றி எறிந்தேன். ஆனால் கிடைக்கவில்லை. மீண்டும் தகரத்தினை வைப்பதற்கு இருபதாயிரம் ரூபாய் தேவைப்படுகின்றது. இரு தகரங்களுக்கு இருபது லட்சம் தருவீர்களா என ஜனாதிபதியிடம் கேட்பதற்கு ஆசைப்படுகின்றேன். ஏன், எதற்காக இத்தனை பொய்கள்? நீங்கள் வெட்கமடைய வேண்டும். உள்ளாடை ஒன்றை வாங்குவதற்கேனும் இந்த அரசாங்கத்திடம் பணம் இல்லை என்பதே உண்மையாகும். இதனை நினைவில் கொள்ளுங்கள். நான் இந்துவாக இருந்தாலும் ஏனைய மதங்களையும் மதிப்பவனாவேன். ஆனால் நீங்கள் அவ்வாறு இருப்பீர்களா? இருநூற்று பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியில் ஹேமாஸ் நிறுவனத்திடமிருந்து வைத்திய உபகரணங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஹேமாஸ் நிறுவனத்திலிருந்து அதனைத் தொடர்ந்து குரல் பதிவு ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த பதிவிற்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்படுகின்றது.
அதற்காகவே தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளரை பதவி நீக்கம் செய்துள்ளீர்கள். நான் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிப்பதனால் என்னை விலக்க முடியாத நிலையில் நீங்கள் கஷ்டப்படுவதை நான் உணர்கின்றேன். இல்லையென்றால் என்னையும் விலக்கி விடுவீர்கள். இறுதியாக நான் ஜனாதிபதியை சந்தித்த போது எனது கைகளை இறுக பற்றி கதைத்தார். தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனை உள்ளது? ஏன் நாடாளுமன்றில் அதிகமாக சத்தமிடுகின்றீர் என்று கேட்டார். நான் ஜனாதிபதிக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லை. நான் ஏழை மக்களுக்காகவே கதைக்கின்றேன், அவர்களுக்காகவே சேவை செய்கின்றேன். நான் யாருக்கும் பயமும் இல்லை. பாதுகாப்பு அமைச்சரே, உங்களால் தற்போது சுதந்திரமாக நடமாட முடியுமா? முடியாது. ஆனால் நான் நடமாடுவேன். நான் தமிழன் தான். ஆனால் ஒரு சிங்களவரேனும் என்னை கொலை செய்ய மாட்டார்கள். நான் எனக்கு வழங்கிய துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு செல்வேன். தனி மனிதனாக செல்ல முடியும். ஆனால் நீங்கள் முன்னும் பின்னுமாக இருபது பேர் கொண்ட மெய் பாதுகாவலர்களை அழைத்துக் கொண்டு செல்கின்றீர்கள். தேசிய வைத்தியசாலை பணிப்பாளரின் முறைப்பாட்டினை விசாரணை செய்யுங்கள். மருந்தொன்றினை பயன்படுத்தி இரு குழந்தைகளை மரணித்துள்ளீர்கள். உங்களது வீட்டில் அவ்வாறு நடந்திருந்தால் நீங்கள் அதனை பொருட்படுத்தாது இருப்பீர்களா? நான் இறுதியாக ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். எனக்கு தகரத்திற்கான பணமும் வேண்டாம். ஆனால் நீங்கள் பணம் தருவதாகத்தானே தெரிவித்தீர்கள். தயவு செய்து பாதிக்கப்பட்ட மக்களை சென்று பார்வையிடுங்கள். நிச்சயம் நீங்கள் தாக்கப்படுவீர்கள். என்னுடைய பெயரை சொல்லுங்கள். டாக்டர் Archuna தான் அனுப்பி வைத்தார் என்று கூறுங்கள். உங்களின் செயல்களை நினைத்தாலே வெட்கமாக உள்ளது.
ඔයගොල්ලෝ ඔහොම කරනවාද? ඔයාලගේ දරුවෝ දෙන්නෙක් මරලා තියෙනවනේ ඔයගොල්ලෝ ඔහොම කරනවාද?
මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කතාව අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ආ ඉවර කරන්න. එන්න මාරේක ඩිරෙක්ටර් එක එලව්වා. ඒක ඒ ඒ තරමට ඒ තරමට මේගොල්ලෝ ඔයගොල්ලෝ ඒ රට මේ අපේ රටේ මේ මේ ගෙනලා තියෙන්නේ. කරුණාකරලා ඉල්ලන්නම්. මට නම් ඕනේ නෑ අර ලක්ෂ දහයක් තගඩ කත තගඩ සල්ලි. හැබැයි අර කෝටි පහක් දෙන්නම්, ලක්ෂ පනහක් දෙන්නම්, සීයක් දෙන්න කිව්වනේ. ඒ මිනිස්සු කරුණාකරලා ගිහලා පොඩ්ඩක් හම්බෙන්න. ගුටි ගන්න වෙනවා. හැබැයි හම්බෙන්න අපි බේරගන්නම්. අපේ නම කියලා අපි කියන්න ඩොක්ටර් Archuna යවුවා. ඒ නිසා ගහන්න එපා කියලා අපේ පක්ෂය කියලා බේරගන්න.
මන්ත්‍රී මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා කතාව අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ලැජ්ජා එපා, ඉවර කරනවා. Thank you.